காமராஜர் ஐயா நம்மளை விட்டு பிரிந்த துயர செய்திய வானொலியில முதன் முதலா அறிவித்த நபர் யாருன்னு சொல்லட்டுமா? அது மட்டும் இல்லாம இந்தியா ஆங்கிலேயரிடமிருந்து சுதந்திரம் பெற்ற போதும் அந்த மகிழ்ச்சியான செய்தியை மக்களுக்கு வானொலியில முதன் முதல்ல கூறிய நபரும் இவர் தாங்க. அது பூர்ணம் விஸ்வநாதன் ஐயா அவர்கள் தாங்க. இவர் ஒரு நடிகர்னு பலருக்கு தெரியும். ஆனா அகில இந்திய வானொலியில செய்தி வாசிப்பாளராகவும் இருந்தாங்க அப்படின்னு நம்மில்ல பலருக்கும் தெரியாதே. 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதியன்று அதிகாலை 5:30 மணிக்கான தமிழ் செய்தி அறிக்கையில வாசிப்பாளராக ஆல் இந்தியா ரேடியோ செய்திகள் வாசிப்பது பூர்ணம் விஸ்வநாதன் அப்படின்னு தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு நம் இந்திய நாடு சுதந்திரமடைந்தது அப்படிங்கிற ஆனந்த செய்திய ஆனந்த கண்ணீரோடு வாசிச்சாங்க. தமிழக முன்னாள் அமைச்சர்களான கர்ம வீரர் காமராஜர் ஐயா, பேரறிஞர் அண்ணா மறைந்த போதும் இறுதி அஞ்சலி வர்ணனைய வானொலி மூலமாக கண்ணீரோடு பதிவிட்ட பெருமையும் அவருக்கே சேருங்க. ஐயாவின் செய்தி வாசிக்கும் உச்சரிப்பும் குரல் வளமும் அசர வைக்கும். சினிமாவிலும் தனது உணர்ச்சிகரமான நடிப்பால அசத்திய பூர்ண விஸ்வநாதன் ஐயா பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம.